எங்களையும் நீங்க ஒப்பிடாதீங்க. திமுக ஒரு கட்சியே கிடையாதுங்க, அது ஒரு கம்பெனி. அப்பா தலைவர், பையன் இளைஞரணி தலைவர், அது ஒரு கட்சின்னு சொல்லி ஒரு எவ்வளவு பெரிய தியாகிகள் கொண்ட இயக்கமான பாஜக கம்பேர் பண்ணி பேசுறது முதல்ல தப்பு. கேமரா கூட வாங்க, மைக் எடுத்துட்டு வாங்க, வேளச்சேரி பகுதியில எல்லா தெருவுக்கும் போவோம். நாங்க என்ன பணி செஞ்சிருக்கோம், பாஜக என்ன பண்ணிருக்குன்னு ஒரு கலாயம் வருது. அதோட நீங்க இன்டர்வியூ எடுத்து நிப்பாட்டிடுவீங்க. திமுக காரனை பார்த்து ஏங்க 4000 கோடி விட்டீங்களே, என்னங்க ஆச்சு, மக்கள் காரி துப்புறாங்கன்னு கேட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம இந்த நிலைமைக்கு இருந்திருக்க மாட்டோம். இது ரெண்டுமே பதில் சொல்லிட்டேன். ஒண்ணு, திமுக ஆட்சி விட்டு போகணும். ரெண்டாவது, பாஜக ஆட்சி தான் வரணும். டக்குன்னு நீங்க கேட்பீங்க, அப்ப அதான சார் அரசியல்னு கேட்பீங்க. கிடையாது, நாங்க அரசியல் பண்றோம். என்ன சார் அரசியல் பண்ணிட்டோம்? 4000 கோடி பத்தி நாங்க கேட்காம யாரு கேட்பா?
இன்சைட் தமிழர்களுக்கு வணக்கம். நம்முடன் பாஜக தலைமை பேச்சாளர் வழக்கறிஞர் ஹரிஹரன் வந்துள்ளார். அவர் வரவேற்போம்.
வணக்கம்
சரி, பார்த்தீங்கன்னா அந்த கடந்த 10 நாளாக மக்கள் மழை வளர்ச்சி பார்த்து விஷயத்தை விட்டு போட்டு இந்த பாஜக பார்த்தீங்கன்னா ஒன்லி அந்த 4000 கோடி பற்றி மேட்டர் பேசிட்டு இருக்க வந்து பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிருபர்கள் கேட்கல பார்த்தீங்கன்னா மாசு நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் வந்து இதே நேர் நேர் விவாதம் வச்சுக்கலாமா, வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவர் சவால் வர்றாரு. நீங்கள் வந்து அந்த 4000 கோடி பற்றி பேசிட்டு இருக்கீங்க. மக்களுக்கு இப்போ வந்து என்ன பண்ணலாம், இப்போ வந்து அவங்க வந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்குது, அவங்களுக்கு நிறையா வந்து எல்லா பொருளும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு என்ன நிவாரண நிதி கொடுக்குறாங்கிறது போட்டு நீங்கள் ரெண்டு அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
சார், நான் ஒன்று சொல்ற கேட்டுக்கோங்க. முதல்ல சொல்றது, திமுக எங்களையும் நீங்க ஒப்பிடாதீங்க. திமுக ஒரு கட்சியே கிடையாதுங்க, அது ஒரு கம்பெனி. அப்பா தலைவர், பையன் இளைஞரணி தலைவர், அது ஒரு கட்சின்னு சொல்லி ஒரு எவ்வளவு பெரிய தியாகிகள் கொண்ட இயக்கமான பாஜக கம்பேர் பண்ணி பேசுறது முதல்ல தப்பு. நாங்க அரசியல் பண்றோம். என்ன சார் அரசியல் பண்ணிட்டோம்? 4000 கோடி பத்தி நாங்க கேட்காம யாரு கேட்பா? இன்னைக்கு Tamil Nadu ல பிரதான எதிர்கட்சி யாரு? நாங்க தான். மக்கள் பிரச்சனை பேசுறது யாரு? நாங்க தான். 4000 கோடி பத்தி நாங்க கேட்காம யாரு கேட்போம்? சார், நாங்க திரும்ப திரும்ப 4000 கோடி பத்தி கேட்கறதுக்கு காரணமே, ஒரு மந்திரி 4000 கோடின்றாரு, இன்னொரு மந்திரி ஏங்க 4000 கோடி இல்லைங்க 2000 கோடின்றாரு. எங்களுக்கே கன்ஃபியூஷன் ஆகுது. ஏப்பா நீ 4000 கோடி உண்மையாவே பண்ணீங்களா, இல்ல இந்த 2000 கோடி தான் பண்ணீங்களா, இல்ல பீப்புளுக்கு பிலாப்பியா? ஒண்ணுமே புரியல எங்களுக்கு. எங்களுக்கே புரியாத போது காமன் பீப்புளுக்கு தகவல் சொல்ல வேண்டிய இடத்துல பாஜக காரங்க இருக்கும். பாஜகவை நம்பிதான் இன்னைக்கு தமிழக மக்கள் இருக்கிறாங்க. நம்பிக்கை நட்சத்திரமா இன்னைக்கு எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலையாரை பாக்குறாங்க, நாங்க பேசுறோம். இன்னொரு சார், நிவாரணமே பண்ணல நிவாரணமே பண்ணல அப்படின்றீங்க. என்ன பண்ணல? கேமரா கூட வாங்க, மைக் எடுத்துட்டு வாங்க, வேளச்சேரி பகுதியில எல்லா தெருவுக்கும் போவோம். நாங்க என்ன பணி செஞ்சிருக்கோம், பாஜக என்ன பண்ணிருக்குன்னு ஒரு கலாயம் வருது. அதோட நீங்க இன்டர்வியூ எடுத்து நிப்பாட்டிடுவீங்க. உண்மைக்கே சொல்றேங்க, எல்லா தெருக்களிலும் பாஜக காரங்க வேலை பார்த்துருக்கோம். திமுக யாரும் வரலன்றதுனால பாஜக வரலன்னு சொல்லக்கூடாது. அவங்க வராததுனால எங்களை பார்க்கல, அதான் உண்மை. திமுக யாரும் வரலங்க, அதனால எங்களை பார்க்கல, இதுதான் உண்மை.
இப்போ இந்த 4000 கோடி பேர் மேட்டர் பேசுகிறாங்களா? இப்போ வந்து ஒரு அமைச்சரோ ஒரு லஞ்சம் வாங்க போயிலையோ மற்ற குற்றம் செயலையோ முன்னாடியே கண்டுபிடிச்சி நிருபர்களை கூப்பிட்டு மாநில தமிழக மாநில தலைவர் annamalai வந்து உடனே பேட்டி கொடுக்குறாரு. இந்த 4000 கோடி வாங்கி, ஏன் 4000 கோடி சுவாகா பண்ணிட்டேங்கிறீங்க, இந்த 4000 கோடி வாங்கி இந்த 2 வருஷம் செலவு பண்ணலைன்னா அது ஃபர்ஸ்டே முன்கூட்டியா சொல்லிக்கலாம்ல. இப்போ வந்து மக்கள் வந்து இந்த பிரச்சனைக்கு இந்த 4000 பிரச்சனை எடுக்கணுமா?
சார்? பொதுவா சார் போலீஸ்
இல்லை, நான் கேட்கிற கேள்வி இப்போ இதுக்கு முன்னாடி அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ வந்து இந்த எல்லாம் மழை வெள்ளம் பாதிக்க வந்து இந்த வெள்ளம் வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்றீங்க. அதுக்கு முன்னாடி அவர் தெரிஞ்சிருக்கும்ல, மற்ற விஷயம் தெரிஞ்சிருக்காருல்ல, அதுக்கு உண்டான பதில் சொல்லுங்க.
சார் ஓப்பனா சொல்றேன் சார், எங்க annamalai அண்ணன் நீங்க இந்த அளவு வெகுமதி கொடுப்பதற்கு பாராட்டுவதற்கு ரொம்ப நன்றி சார். எங்களுக்கு எல்லா விஷயங்களும் தெரியும் சார். யார் யார் எங்கெங்க என்னென்ன திருத்தனம் பண்றாங்க நாங்க சொல்றோம். நீங்க சொல்றது உள்ளபடியே மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. அதை நான் உளமாற பாராட்டுறேன். ஆனா 4000 கோடியை பத்தி ஏன் பேசுறேன்னு கேக்குறீங்களே சார், இதே நீங்க திமுக காரங்களை பார்த்து ஏங்க 4000 கோடி விட்டீங்களே என்னங்க ஆச்சு, மக்கள் காரி துப்புறாங்களேன்னு கேட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம இந்த நிலைமைக்கு இருந்திருக்க மாட்டோம். நீங்க என்ன சொல்றீங்க? நாங்க ஏன் பார்க்கல, annamalai ஏன் கேட்கல, இது என்னங்க கேள்வியா இருக்கு? இவங்க நான் உங்க சொல்ற கேட்டுக்கோங்க, போலீஸ்ன்றவங்க ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் கேளுங்க. காவல்துறை குற்ற செயல்களை தடுப்பது காவல்துறை. அதனால ஒருத்தன் குற்றம் பண்றானா காவல்துறைக்கு தெரியுமான்னு கேட்டா அது வாய்ப்பு இல்லை. அவன் செஞ்ச பிறகு தெரியும். மேபி தெரிஞ்சதுன்னா அதை நம்ம முன்னெச்சரிக்கையா அந்த நடவடிக்கை எடுத்து அவனை வந்து நம்ம தூக்குவோம். அதே போலதான் இவங்க பண்ண ஊழல் எல்லாம் எங்களுடைய மாநில தலைவரின் புரட்சி இளைஞர் annamalai அவர்களுக்கு தெரிந்தது. எவிடென்ட்ரியா இன்னைக்கு தமிழக மக்களிடையே போட்டு காமிச்சு இவங்களுடைய பொய்யான முகத்திரையை கிழித்திருந்திருக்காங்க. புரியுதுங்களா? அதனால இதை பத்தி ஏன் சொல்ல, அதை பத்தி ஏன் சொல்ல கேட்க முடியாது. நீங்க இன்னைக்கு மக்களுக்கு இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு தயவு செய்து மைக்க கொண்டு போய் கேளுங்க. எல்லாருக்கும் பேபா பூ பூன்னு ஓடுவாங்க. ஏன்னா யாருமே எதுவுமே செய்ய.
ஏங்க மக்கள் பாதிச்சுட்டு இருக்கிறாங்க, எதுக்கு நிவாரண நிதி கொடுக்கறதுக்கு போட்டு நீங்க அரசியலை பத்தியே பேசிருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வர், அமைச்சர், மற்ற எம்எல்ஏ எல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருந்தனையோ ஒரு மாதம் சம்பளத்தை மக்களுக்கு நிவாரண நிதி கொடுத்துருக்காங்க. ஆனால் bjp உண்டான கூட்டணி கட்சி யாருமே வந்து அதை கொடுக்கல. இது எப்படி நீங்க மக்கள் நிவாரண நிதி பண்ணுவீங்க?
ஏங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? என்ன சம்பளம் இல்ல என்ன சம்பளம்னு கேக்குது. அவங்க பையன் ரெஞ்சேட் மூவிஸ் வச்சுட்டு 2000 கோடி லாபங்க. இதே துரைமுருகன் கேள்விப்பட்டீங்கல்ல, இதே துரைமுருகன் யாரையுமே அங்க வாழ விடாம அப்பாவை பையனை மாத்தி மாத்தி எவ்வளவு கொள்ளடிச்சிருக்காங்க தெரியல உங்களுக்கு. இதே நம்ம அண்ணன் ஏவா வேலு பல்கலைக்கழகம்ன்ற பேர்ல எவ்வளவு பணம் கொள்ளடிக்கிறாரு தெரியல உங்களுக்கு. ஏங்க இவங்க கிட்ட இருக்க பணத்துக்குலாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் பணமே கேட்க மாட்டாங்க. இவங்களும் உட்கார்ந்து பேசி ஏப்பா பிரச்சனை பெருசாயிடுச்சு, ஆறு ஆறு ஏதாவது பணத்தை கொடுங்க, நம்ம அண்ணனை விட்ட பாருங்க, நம்ம தான் ஜெகத்ரட்சகன் எவ்வளவு பணங்க இவங்க கிட்ட இருக்க பணத்தை எடுத்து நம்ம செலவு பண்ணா இன்னைக்கு tamil nadu கடன் எவ்வளோ? 6 லட்சம் கோடி. அந்த 6 லட்சம் கோடியுமே அடைச்சிடலாங்க. அவ்வளவு பணத்தை வச்சுட்டு இவங்க உட்கார்ந்துக்கிட்டு 2 லட்சம், நான் 2 லட்சம் கொடுத்தேன், எம்எல்ஏ கொடுக்க சொன்னேன், மந்திரியை கொடுக்க சொன்னேன், என்னங்க பேசுதுலாம்? நான் என்ன கேட்கிறேன், நீங்க இவ்வளவு கொடுக்க சொல்லிட்டீங்க இல்லைங்க, நீங்களே வாங்கி கொடுத்துருங்க பேசாம. நான் என்ன கேட்கிறேன், நீங்க மனசாட்சியோட சொல்லுங்க, உங்க வீட்டு தண்ணி வச்சா வந்துச்சுல, உங்களுக்கு நான் 6000 தரேங்க, உங்களால பொருள் வாங்கிக்க முடியுமா?
கண்டிப்பா முடியாது.
அப்ப எப்படி இவங்க சொல்றாங்க? இவங்க சொல்ற 6000 எப்படி காது கொடுத்து கேக்குறீங்க? கொடுக்க மாட்டாங்க. இப்படி கொடுக்காத ஒரு நிலைமையில அவர் அதை பண்ணாரு இதை பண்ணாரு. முதலமைச்சர் என்ன வார்த்தை சொன்னீங்க? பெருந்தன்மையா. ஏங்க இவர்னா எனக்கு பெருந்தன்மை தர்றது, நாங்க ஓட்டு போட்டதால தான் இடத்துல அவர் இருக்காரு, அவர் என்ன பெருந்தன்மை காட்டுவது? எங்களோட வரி பணங்க, எங்களுக்கு பிரச்சனை இருக்குங்க, பணத்தை கொடுங்க, அவ்வளவுதான். அதை விட்டு ஒரு பெருந்தன்மையா கொடுத்தாருன்றீங்க, எம்எல்ஏ கொடுத்தாருன்றீங்க, மந்திரி கொடுத்தாருன்றீங்க. இந்த மீடியாக்காரங்க ஏன் அப்படி பண்றீங்கன்னு தெரியல. திமுகவிற்கு இப்படி ஒரு பேச்சாளர்கள் அவங்க கட்சியில இருக்கிறத தாண்டி நீங்க இந்த அளவு கேள்வி கேட்கிறீங்களே, ஆச்சரியமா இருக்கு
இல்ல, நாங்க அவங்களே கேள்வி கேட்கிற கேள்வி கேட்காம இல்ல, ஒண்ணு இல்லை, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போறத விட ஒண்ணு இல்லை, அடுத்த இதே மாதிரி மழை வெள்ளம் வந்ததுன்னா மக்களுக்கு பாதிக்காம இருக்கிறதுக்கு இந்த வந்து ஆரம்பத்துல இந்த வந்து 50 வருஷமா திராவிட கட்சியில் யாரும் பண்ணல அப்படின்னா சொல்லுவோம். நாங்கள் ரெண்டு பேத்துக்கு தான் பேசுறோம், தனியாக பண்ணல. ஆனா இதுக்கு இனிமேல் என்ன முடியும் அப்படிங்கிறது இந்த மத்திய அரசு சேர்ந்து மாநில அரசு சேர்ந்து மத்திய அரசா கூப்பிட்டு அதுக்கு என்ன முடியும்னு சொல்லி கேட்கறாங்க. அரசியல் தான் பண்றேன், இதுக்கு என்ன முடியும், ஏன் பண்ணாம இருக்கீங்கன்னு சொல்லி மத்திய அரசு ஒரு குழு போட்டு அதுக்கு இது பண்ணி அதுக்கு உண்டான செயல்பாடு உருவாக்க வேண்டியதானே, ஏன் நீங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
சார். நாங்க அரசியல் பண்ணல சார். யார் அரசியல் பண்றா? நான் கேட்கிறேன், திமுக தான் அரசியல் பண்ணுது. மழை வரட்டும் அரசியல், புயல் வரட்டும் அரசியல், கொள்ளடிக்கட்டும் அரசியல், எல்லாத்துலயும் அரசியல் பண்றது அவங்க தான் சார். நீங்க கேக்குறீங்களே, நீங்க என்ன சார் மாத்தி மாத்தி சண்டை போடுறீங்க, மக்களுக்கு ஒண்ணு நடக்கல, நீங்க பாத்தீங்களா? நான் திரும்பவும் சொல்றேன் சார், கேமராவோட மைக்கோட நீங்க வாங்க, நீங்க வந்து மக்களை வந்து கள ஆய்வு எடுங்க. நாங்க மீடியால பேசுறோங்க, மக்களுக்கு பேசுறதுக்கு நீங்க எந்த தலைவர் இருக்காங்க? நான் கேட்கிறேன், தமிழகத்துல இன்னைக்கு ஒரு மக்களுக்கு பிரச்சனைங்க, ஆளுங்கட்சி திமுக, அதை ஒதுக்கிடுங்க. மக்களுக்கு ஒரு பிரச்சனை, அதை கேள்வி கேட்கக்கூடிய திராணி, அதை கேள்வி கேட்கக்கூடிய அந்த ஒரு வைராகியமான ஒரு விஷயம் யார்கிட்ட இருக்கு? இன்னைக்கு பாஜக தான் கேள்வி கேட்கிறாங்க. எங்க மாநில தலைவர் அண்ணன் புரட்சி இளைஞர் Annamalai தான் கேள்வி கேட்கிறாரு. கேள்வி கேட்கறது தப்புன்றீங்களா இல்ல எப்படி சொல்ல வரீங்க நீங்க? நான் கேட்கிறேன் உங்களை, ஏன்னா நீங்க அரசியல் பண்றீங்க, எதுவுமே செய்யல. நாங்க கேள்வி கேட்டுட்டு வீட்டுல போயிட்டு நாங்க ஒன்றும் தூங்கலைங்க, மக்கள் பணியில இருக்கோம். இளைஞரணி இருந்துச்சு, கட்சியே இருந்துச்சு, எங்க கட்சி அலுவலகமே இன்னைக்கு குடோனாக மாறுச்சு. மக்களுக்கான பொருட்களை பிரிச்சு எந்தெந்த பக்கம் பாதிப்பு அதிகமா இருக்கோ அதுக்கெல்லாம் நாங்க ரெஸ்கியூ பண்ண கொடுத்துருக்கோம். மொத்தம் பொதுவா ஒரே வாரத்துல அரசியல் சார். எவ்வளவு வேலை சார், 5 நாள் நாங்க வீட்லயே இல்லை சார். அந்த காலத்துல அந்த டைம்ல மக்கள் எல்லாம் நினைப்பீங்க பழைய விஷயம் பழைய விஷயம்னு. இன்னும் அந்த மழையால பாதிக்கப்பட்ட விஷயம் இன்னும் அந்த கரை ஓயாத வண்ணம் இன்னைக்கு பல வீட்டுல இருக்கு. பல வீட்டுல எல்லாம் போயிடுச்சு சார். டிவி போச்சு, மிக்சி போச்சு, கிரைண்டர் போச்சு, ஃபேன் போச்சு, எல்லாம் போச்சு சார். நம்மால் அறிக்கை விடுறாரு 6000 தரேன். நான் என்ன சொல்றேன், கட்டி கொடுத்துருங்க, என்னமோ கொடுக்க சொல்லுங்க சார்.
ஓகேங்க, இப்போ வந்து இது இந்த 10 நாளாக கடந்து எல்லாம் மக்கள் அனுபவிச்சு பல ஓரளவுக்கு இந்த நிலைக்கு வந்துருப்போம். இதே பற்றி பேசிட்டு போட்டு இதுக்கு தீர்வு என்ன அப்படிங்கிறது வந்து பாஜக அந்த bjp வந்து என்ன எடுத்திருக்கீங்க, இதுல என்ன பிளான் பண்ணியிருக்காங்க?
ஒரே தீர்வு சார், திமுக ஆட்சி தமிழகத்துக்கு போகணும் சார்.
அது அரசியலுங்கிறது, அதுதான் அரசியலுங்கிறது.
சார் தப்பு தப்பு சார், சார் நீங்க பேசுறது தப்பு.
நான் சொல்றேன் தெரியுங்களா?
நான் கேட்கறது கேட்டா சொல்லுங்க. இதுவரை 2.5 வருஷத்துல இவங்க பண்ணது ஒண்ணுமே கிடையாது. ஒத்துக்கிறீங்களா?
மகளிர் தொகை சார், ஒரு நிமிஷம் சார், இன்டர் பண்ணாதீங்க.
ஏன்னா 3
மகளிர் தொகை எப்ப சொன்னாங்க? ஆட்சிக்கு வந்தவுடன் கலைஞர் மகளிர் தொகைன்னாங்க, டீல்ல விட்டாங்க. ஆட்சி முடியும் போது 1000 ரூபாய் தெரியுங்க. ஆட்சி முடியும் போது 1000 ரூபாய் தர்றது தப்பு. அதுல வந்துட்டு நீ தகுதி உள்ள பெண், நீ தகுதி இல்லாத பெண்ணுன்னு சொன்னாங்க, ஞாபகம் இருக்குல்ல சார்? அதே கதை தான் இப்போ. நீங்க எல்லா கதையும் எடுங்க. எவ்வளவு வாக்குறுதி கொடுத்தாங்க? 545 வாக்குறுதி. என்ன ஆச்சு? ஒண்ணுமே கிடையாது. நான் என்ன சொல்றேன் சார், நீங்க இவ்வளவு கேட்கறீங்களா சார், ஒண்ணுமே வேணாம் சார். நீங்க திமுகவே இல்லைன்னு சொல்றீங்களே சார், ஒரு 10 விஷயம் சொல்லுங்க சார். திமுக இவ்வளவு நல்லது பண்ணுச்சு, பாஜக தான் அரசியல் பண்ணுன்றீங்க. திமுக பண்ண 10 விஷயம் நீங்க பட்டியல் எடுங்க, இந்த பேட்டி முடிச்சுக்கோங்க. இதோட வேணாம் சார், ஒண்ணுமே கிடையாது சார். ஒண்ணுமே செய்யாம ஊரை சுத்தி வர அவங்களுக்கே இவ்வளவு இருந்துச்சுன்னா, நாங்க மக்களுக்காக பேசுவதை நீங்கள் அரசியல் நினைச்சீங்கன்னா மக்கள் உங்களையும் பார்த்துட்டே தான் இருக்கும்.
ஓகே சார், நான் அரசியல் சொல்றேன், அரசியல் சொல்றாங்க. நீங்க சொல்றீங்க ஒரே தீர்வு இங்க வந்து அரசியல் மாற்றம் வந்தா தான், அதாவது இங்க வந்து நீங்க bjp ஆட்சி வந்தா தான் சரி முடியும். முன்ன பார்த்தா கடந்த 3 வருஷம் இருக்குது. அந்த 3 வருஷம் மழை பெஞ்சுன்னா மக்கள் இந்த பாதிப்புல தான் இருக்கணுமா? நீங்க அப்ப இது அரசியல் அப்படிங்கிறேன். நீங்க 3 வருஷம் நீங்க ஜெயிச்சு வந்தா தான் பண்ண முடியும். ஜெயிச்சு வராம மத்திய அமைச்சர்கள் வந்து இந்த தமிழகத்துக்கு ஒரு தீர்வு காண்றதுக்கு அவங்கள ஒரு முடிவு எடுக்க முடியாதா? தேர்தல் தான் முடிவா? இப்போ மத்திய அரசு இருக்குது, அது வந்து மாநிலத்தில் இதுக்குண்டான தீர்வு ஏதாவது காணலாம்ல?
சார் சார் நீங்க பேசுற நேரத்துல modi ஜி 1011 கோடி சாங்ஷன் பண்ணிருக்காரு.
எலெக்ஷன் வச்சே பண்ணணும் அப்படின்னா
தயவு செய்து மக்களுக்கு கொடுங்கப்பா, அது நிவாரணம் பார்த்து கொடுங்க, பிரச்சனை இருக்கு கொடுங்கன்னு சொல்லி பாஜக அதோடைய வேலை செய்யுது. bjp வேலையே செய்யணும்னு சொல்லாதீங்க. நீங்க ரெண்டு சொல்றீங்க வந்ததுல இருந்து, ஒண்ணு அரசியல்னு சொல்லிடுறீங்க, இல்ல நாங்க என்ன பண்ணீங்கன்னு கேக்குறீங்க. இது ரெண்டுமே பதில் சொல்லிட்டேன். ஒண்ணு, திமுக ஆட்சி விட்டு போகணும். ரெண்டாவது, பாஜக ஆட்சி தான் வரணும். டக்குன்னு நீங்க கேட்பீங்க, அப்ப அதானே சார் அரசியல்னு கேட்பீங்க. கிடையாது. bjp எல்லா விதமான ஹெல்ப்பையும் தமிழக மக்களுக்கு நாங்கள் ஆளுங்கட்சியாக இல்லைனாலும் செய்யறோம். இது எதுக்காக நான் சொல்றேன்னா, நீங்க கேள்வி கேட்டீங்க, அப்ப இன்னும் 2 வருஷம் இருக்கு சார், அப்ப 2 வருஷத்துல வெளில வந்தா திரும்பவும் நீங்க
3 வருஷம், இன்னும் 3 வருஷம், 3 வருஷம் மழை அனுபவிக்கணும்.
சரிங்க சார், அப்ப இன்னொரு 3 வருஷம் இருக்குன்றீங்க, அப்ப அந்த 3 வருஷம் மழைக்கு நாங்க அனுபவிச்சு தான் ஆகணுமான்னு நீங்க கேக்குறீங்க. அதற்குத்தான் நாங்கள் இந்த திருந்தாத திமுக ஆட்சியை முடிக்கி விட்டுக்கிட்டே இருக்கோம். வேலை செய், வேலை செய், வேலை செய், வேலை செய், எதையாவது பண்ணு, எதையாவது பண்ணு, ஏமாத்தாத, ஏமாத்தாத, ஏமாத்தாத இன்னைக்கு இந்த திமுகவை சொல்லிக்கிட்டே இருக்கோம். காரணம் என்ன? நாங்கள் ஆளுங்கட்சி இல்லை சார். இன்னைக்கு தமிழ்நாட்டுல பிராக்டிக்கலா பேசுங்க, ஆளுங்கட்சியால தான் ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் தான் அந்த ஸ்டேட்ல நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் செய்ய முடியும். நாங்கள் எதிர்கட்சியா இருக்கோம், மக்களின் குரலாய் சட்டமன்றத்தை ஒழிக்கிறோம். bjp ஒன்றும் செய்யாதான் கேட்காதீங்க. bjp அதனுடைய முழு உழைப்பையும் முழு விஷயங்களையும் மத்தியில் இருக்கக்கூடிய மாண்புமிகு modi ஜியா இருக்கட்டும், இல்லை தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலைமை எங்கள் அண்ணன் புரட்சி இளைஞர் annamalai யாரா இருக்கட்டும், மக்கள் மீது அக்கறையோடு 6 நாள் யாரும் வீட்டுக்கே போல, எல்லாரும் அங்கங்க முகாமிட்டு அங்கங்க மக்கள் பணி செஞ்சுட்டு தான் இருக்கும். அதனால தயவு செய்து சொல்றேன் சார், வேலையே செய்யாதவங்க நீங்க சொன்னீங்கன்னா அவன் கம்முன்னு போயிடுவான். வேலை செஞ்ச என்கிட்ட சொன்னீங்கன்னா நிஜமாவே எங்களுக்கு கோபமும் ஆத்திரமும் தான் சார் வருது.
ஓகே சார், நீங்க சொல்றீங்க, அவங்களும் சொல்றாங்க. ஆனா மக்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து அவங்களா முடிவு எடுத்துக்குவாங்க. யார் யார் என்ன பண்ணாங்க அவங்களுக்கே தெரியும். நீங்க வந்து நல்ல தகவல் கொடுத்ததுக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.